Hi friends, within 5 minutesல எப்படி 300 rupees earn பண்ற பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டெலிகிராம் சேனல் நீங்க என்ன ஜாயின் பண்ணலாம், உடனே ஜாயின் ஆயிருங்கப்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏப்போட சில அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் தான் போஸ்ட் பண்ணுவோம், ஓகேங்களா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இன்கம் எடுக்கக்கூடிய ஒரு 6 அப்ளிகேஷன் மூலம் தான் உங்களை சந்திக்க வந்துடும், ஓகேங்களா. என்னென்ன அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஹிந்து காலண்டர், இதோட பேமெண்ட் ப்ரூஃப் எங்கிட்ட இருக்குது. அடுத்து டெய்லி கேம், இதோட பேமெண்ட் ப்ரூஃப் இருக்குது நண்பா, நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஐ நியூஸ்ங்கிற பேமெண்ட் ப்ரூஃப் எங்கிட்ட இருக்குது, ஷோ பண்ணுறேன். இந்த ஸ்கிராச் வேலா, ஹாப்பி பாக்ஸ், இந்த ரெண்டு மட்டும் எங்கிட்ட பேமெண்ட் இல்லை நண்பா. பேமெண்ட் வந்தோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதனால டெலிகிராம் சேனல் மறக்காம ஜாயின் ஆயிருங்க. அடுத்து விஐடி கேஷ்ங்கிறதுக்கும் பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருக்குது, ஓகேங்களா. நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் நண்பா, ஓகேங்களா. ஓகே நண்பா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்து காலண்டர்ங்கிற அப்ளிகேஷனை பற்றி பார்க்கலாம். அப்படியே லைனாக பாட்டல, ஓகேங்களா. இந்த ஹிந்து காலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்தோடனே 1 ருபி கிடைக்கும், ஓகேங்களா. 1 ருபி நீங்கள் உடனே வித்ட்ரா பண்ணிக்கலாம். அது எல்லாத்துக்கான வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நண்பா, ஓகேங்களா. அந்த வீடியோ அநேகமாக டெலிட் ஆயிருக்கும். அப்படி இல்லைன்னா நம்மளோட செகண்ட் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செகண்ட் சேனலோட நேம் என்ன சொல்லிடுறேன். செகண்ட் சேனலோட நேம் என்ன பார்த்தீங்கன்னா A+K world. அந்த சேனலில் போய் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ ப்ளே பண்ணி பார்த்துங்க, ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் எல்லாம் பக்கா தராங்க ஹிந்து காலண்டரில். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட பேமெண்ட் ப்ரூஃப் வந்து நான் உங்களுக்கு லைவாக ஷோ பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா நான் நேற்றுக்கு எடுத்த பேமெண்ட் ப்ரூஃப். இது பார்த்தீங்கன்னா எதுலேருந்து வந்திருக்காங்க, ஹிந்து காலண்டர் ஆப்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபா ரிசீவ் இருக்குது நண்பா, பக்காவாக ரிசீவ் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா 1 ரூபா பேமெண்ட் ப்ரூஃப் வந்து நான் காமிச்சிருவேன்பா. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்து, ஓகேங்களா. நான் ஆப் எக்கச்சக்கமான டைம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டேன். அதனால் நான் ஏற்கனவே ஒரு டைம் வந்து 1 ரூபா எடுத்துட்டேன், ஓகேங்களா. சரி, மறுபடியும் 2 ரூபா தான் எடுக்க முடியும், ஓகேங்களா. ஒரு டைம் 1 ரூபா தருவாங்க, மறுபடியும் ரெண்டாவது டைம்லாம் 2 ரூபா 2 ரூபா தான் எடுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வைட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. ஒன் டே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இன்வைட் பண்ணால் மட்டும் தான் ஏர்ன் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா. இது எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்க நண்பா. பேமெண்ட் எல்லாம் பக்காவாக தராங்க நண்பா, ஓகேங்களா. என்னோட ஓன் பேமெண்ட் ப்ரூஃப் தான், ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டெய்லி கேம்ங்கிற ஆப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க. இதுலையும் பேமெண்ட் பக்காவாக தராங்க நண்பா. உள்ளே வந்தோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பேட்ச் பார்த்தீங்கன்னா லாகின் பண்ண சொல்லுவாங்க, லாகின் பண்ணிங்க, ஓகேங்களா. அது வந்து கூகுள் அக்கௌண்ட் கொடுத்து லாகின் பண்ண சொல்லுவாங்க. இதில் மினிமம் ரெடியம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபா நண்பா. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா 1 ரூபா, ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா நான் ஒன் டைம் வந்து ரெடியம் எடுத்து நண்பா, பார்த்தீங்கன்னா 100 காயின்ஸ் 1 ரூபா, ஓகேங்களா. 1 ரூபா பக்காவாக நம்ம பேடிஎம் வேலட்லேருந்து ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ ரெடியம் கொடுத்து பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா பேடிஎம்க்கு ரெடியம் பண்ணிக்கலாம். அடுத்து ஃப்ரீ ஃபயருக்கு டைமண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா, வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பேடிஎம் பற்றி பார்த்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேடிஎம்ல பார்த்தீங்கன்னா வந்து 2000 காயின்ஸ் இருந்தால் 20 ரூபா, ஓகேங்களா. உங்களுக்கு 100 காயின்ஸ் கொடுத்துருப்பாங்க நண்பா. நீங்கள் புது நியூ யூஸராக இருந்தால் 100 காயின்ஸ் கொடுத்து நீங்கள் 1 ரூபா வித்ட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. மறுபடியும் ரெண்டாவது டைம் வித்ட்ரா பண்ணுறப்போ நீங்கள் 2000 காயின்ஸ் இந்த மாதிரி தான் வித்ட்ரா பண்ண முடியும் நண்பா. 20 ருபீஸ்லேருந்து 250 ரூபா வரைக்கும் நீங்கள் ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம் நண்பா. பேமெண்ட்லாம் இன்ஸ்டண்ட்டாக கொடுத்துருவாங்க நண்பா, ஓகேங்களா. எதுக்குமே நீங்கள் பயன்பட தேவையில்லை. ஒரு 1 hour அல்லது 24 ஹவர்ஸில் உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ் வரும் நண்பா, ஓகேங்களா.
ஃப்ரீ ஃபயர் விளையாடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஈஸியான இது, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா 1000 காயின்ஸ் ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம் நண்பா. நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா 15 டைமண்ட், 30 டைமண்ட், 5000 காயின்ஸ் இருந்தால் 70 டைமண்ட் நண்பா. பார்த்தீங்கன்னா 10,000 டைமண்ட்ஸ் இருந்தால், 10,000 காயின்ஸ் இருந்தால் 120 டைமண்ட், ஓகேங்களா? நீங்கள் ஹலாக் இதெல்லாமே ஈஸியாக வாங்கிக்கலாம், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஆப்போட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி நண்பா. ஸோ இதில் தான் நீங்கள் ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்குது, ஓகேங்களா? சரி நண்பா, இப்போ இதோட பேமெண்ட் ப்ரூஃப் வந்து சர்வ் பண்ணுறேன், ஓகேங்களா? அதை வந்து பேடிஎம்ல பேமெண்ட் வந்திருக்கு பார்த்தீங்களா, அதோட ப்ரூஃப் வந்து சர்வ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு ரிசீவ் ஆன அந்த பேமெண்ட் ப்ரூஃப். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நான் ஜனவரி 2021 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரிசீவ் இருக்குது நண்பா, ஓகேங்களா? 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியூ இயர் நண்பா. அதுக்கு முன்னாடி நான் கொடுத்துட்டேன், நியூ இயர் அன்னைக்கு கொடுத்த நண்பா. அடுத்த நாள் எனக்கு ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது, ஓகேங்களா, அதாவது லீவு. அதனால எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த நாள் ரிசீவ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? Cash reward wallet daily game private லிமிட்லேருந்து 1 ரூபா சென்ட் பண்ணிட்டாங்க நண்பா, ஓகேங்களா? எல்லாருமே மஸ்ட் யூஸ் பண்ணி பாருங்க, பக்காவாக பேமெண்ட் தரக்கூடிய அப்ளிகேஷன், ஓகேங்களா? ஓகேன்பா, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்ளிகேஷனை பற்றி பார்த்தாச்சு. அடுத்த அப்ளிகேஷன் ஐ நியூஸை பற்றி பார்க்கலாம் வாங்க. இது எல்லாமே வந்து நண்பா இதுக்குள்ள போனோம்னாவே ஸ்க்ரீன் ரெக்கார்டு வந்து ஒர்க் ஆகாது. அதனால தான் உங்களுக்கு சும்மா பென் ப்ரூஃப் மட்டும் நான் சர்வ் பண்ணுறேன், ஓகேங்களா? உள்ள எல்லாமே ஈஸி ஸ்டெப்ஸ் தான், நீங்களே கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? Hindu calendar, I news, VID cash எல்லாமே ஒரே மாதிரி தான் நண்பா இருக்கும். இப்போ ஐ நியூஸை பற்றி பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த ஐ நியூஸோட இது பார்த்தீங்கன்னா 2 ஜனவரியில் எடுத்திருக்கிறேன் நண்பா, ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் நான் கொஞ்சம் ப்ளே பண்ணல, ஓகேங்களா? அதனால பேமெண்ட் வந்து எடுக்கல நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 2 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஈஸியாக எடுத்துக்கலாம் நண்பா, ஓகேங்களா? பேமெண்ட் எல்லாம் பக்காவாக தராங்க நண்பா. இன்ஸ்டண்ட்டாக உங்கள் பேடிஎம் ஆப்பில் ஆட் கூடிய, அதாவது வந்து ஆட் பண்ணக்கூடிய ஆப் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஐ நியூஸ், அடுத்து விஐடி கேஷ், அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இந்த இப்போ ஒன்று பார்த்துட்டு இருக்கிறாங்களா, அதாவது வந்து ஹிந்து காலண்டர், ஓகேங்களா? அது ஒன்று, ஓகேங்களா? இந்த மூணு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக பேமெண்ட் உங்கள் பேடிஎம் வேலட்டில் ஆட் பண்ணிடுவாங்க நண்பா. மறக்காம எல்லாருமே இந்த மூணு அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி பாருங்க, பேமெண்ட் பக்காவாக தராங்க நண்பா, ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷனை பக்காவாக யூஸ் பண்ணி பாருங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் தான் ஏர்ன் பண்ணி வச்சிருப்போம், ஓகேங்களா? வாங்க நண்பா, அடுத்த அப்ளிகேஷனை பார்க்கலாம், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா விஐடி கேஷ், ஓகேங்களா? அந்த வீடியோ கேஷுங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மூணு ஆப்லையுமே நண்பா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தோடனே 1 ரூபா தந்துருவாங்க, ஓகேங்களா? அது நீங்கள் ஈஸியாக வித்ரா பண்ணிக்கலாம். உங்களோட பேடிஎம் ஐடி கொடுத்து நீங்கள் வித்ரா பண்ணிக்கலாம். இதில் டெய்லி செக்இன் இருக்குது, நிறைய லாட்ரி டிக்கெட்ஸ், அதாவது வந்து கோ கொடுத்து லாட்ரி நீங்கள் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாமே ப்ளே பண்ணி நீங்கள் எல்லாமே ஒரு அந்த ஐ நியூஸ் மாதிரியே நண்பா மிச்சம் ரெண்டு ஆப்புமே இருக்கும், ஓகேங்களா? எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். நான் லிங்க் இந்த மூணோட, அதாவது வந்து இந்த 4 அப்ளிகேஷனை பற்றி பார்த்தோம்னா இந்த 4 அப்ளிகேஷனோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேங்களா? மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க நண்பா, ஓகேங்களா? பேமெண்ட் பக்காவாக தரக்கூடிய அப்ளிகேஷன் இது பார்த்தீங்கன்னா விஐடி கேஸோடது, ஓகேங்களா? அந்த வீடியோ கேஸ் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அதோடது. இது பார்த்தீங்கன்னா நான் 5 ரூபா பேமெண்ட் தருவாங்க நண்பா. பார்த்தீங்கன்னா 5 ரூபா ரிசீவ் ஆகும், ஓகேங்களா? 5 ரூபாயில நம்மளுக்கு 1 ரூபா டேக்ஸ் பிடிச்சிட்டு 4 ரூபா நம்ம வேட்டில் ஆட் பண்ணிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா 2 ஜனவரி 2021 பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ தான் நண்பா இந்த வருஷம் தான் எடுத்து, போன வருஷம் எடுக்கல, ஓகேங்களா? இந்த வருஷம் தான் எடுத்தேன், ரீசெண்டாக எடுத்தேன், 2ஆம் தேதி எடுத்திருக்கிறேன், ஓகேங்களா? பாத்துங்க நீங்களே, paid by VID cash app, ஓகேங்களா? ஓகே நண்பா, மறக்காம இந்த 4 அப்ளிகேஷனுமே யூஸ் பண்ணி பாருங்க. டெய்லி கேம் இந்த 4 அப்ளிகேஷனுமே யூஸ் பண்ணி பாருங்க. வாங்க வேற அப்ளிகேஷனை பற்றி பார்க்கலாம். நான் எல்லாமே அதில் தான் ஏர்ன் பண்ணியிருப்பேன், பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா 4 4 2 2 2 ரூபாய்ன்னு நிறைய டைம் ஏர்ன் பண்ணியிருப்பேன் நண்பா, ஓகேங்களா?
ஏன்னா அந்த ஆப்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி செக்இன் பண்ணால் மட்டும் போதும் நண்பா, உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? செக்இன் பண்ணால் போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் நீங்கள் வந்து ஒருத்தரை அல்லது ரெண்டு பேர்த்த வந்து இன்வைட் பண்ணால் மட்டும் போதும், ஓகேங்களா? இன்வைட் கூட பார்த்தீங்கன்னா டெய்லி கூட பண்ண தேவையில்லை, ஏதாச்சும் ஒரு டைம் இன்வைட் பண்ண சொல்லுவாங்க. அப்போ மட்டும் நீங்கள் இன்வைட் பண்ணிட்டீங்கன்னா போதும், நீங்கள் ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு அப்ளிகேஷனை பற்றி பார்க்கலாம். அடுத்த ரெண்டு அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நியூவாக லான்ச் ஆனது, ஓகேங்களா? 2 வீக் அல்லது 3 வீக் முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு இந்த ரெண்டு ஆப்புமே, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஹாப்பி பாக்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஸ்கிராச் வேலை, ஓகேங்களா? இப்போ இந்த ஹாப்பி பாக்ஸை பற்றி பார்க்கலாம் நண்பா. இதில் பேமெண்ட் எல்லாம் இன்ஸ்டண்ட்டாக தந்துருவாங்க நண்பா. இதில் கொஞ்சம் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா அதிகம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து 300, ஓகேங்களா? 300 நண்பா. ஓகே நண்பா, ஃபர்ஸ்ட் இந்த அப்ளிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணி எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுற பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? வாங்க நண்பா, இப்போ எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணோடனே இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி நண்பா, உங்களுடைய லாங்குவேஜ் என்னமோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? லாங்குவேஜ் சூஸ் பண்ணிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்பாங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துங்க. அல்லது நீங்கள் கூகுள் அக்கௌண்ட்டில் வெரிஃபை பண்ணுறீங்கன்னா கீழே கூகுள்ங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வெரிஃபை பண்ணிங்க, ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி நம்பர் வரும். ஓடிபி நம்பரை இங்கே என்டர் பண்ணிங்க, ஓகேங்களா? அவ்வளோதான் நண்பா. உங்களுக்கு ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. ஸோ இதில் தான் நீங்கள் ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க, ப்ளே பண்ணியும் ஏர்ன் பண்ணலாம், ஓகேங்களா? ப்ளே பண்ணியும் ஏர்ன் பண்ணலாம். கிளிக் பண்ணி கேம் டியூப்ல வரும். கேம் டியூப்ல வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? டெய்லி செக்இன் இருக்குது நண்பா. கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா டெய்லி செக்இன்ல வரும், ஓகேங்களா? இருங்க, லோட் ஆகி ஆகுது, ஓகேங்களா? டெய்லி செக்இன் இருக்குது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நண்பா 30 ரூபா, அதாவது 30 காயின்ஸ். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா 120 காயின்ஸ் இந்த மாதிரி கொடுப்பாங்க நண்பா. பார்த்தீங்கன்னா செக்இன் கொடுப்போம். செக்இன் கொடுத்தோடனே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏடு வந்து ஷோ ஆகும் நண்பா. இந்த ஏடை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்க. இந்த மாதிரி ஏடை ஷோ ஆகும். நீங்கள் எல்லாமே இந்த ஏடை வந்து க்ளோஸ் பண்ணிங்க, ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணோடனே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 60 காயின்ஸோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 பைசா, ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை கொடுத்துருங்க, ஓகேங்களா? நம்ம ஏட்டில் வந்து உடனே ஆட் பண்ணிடுவாங்க நண்பா. பார்த்தீங்கன்னா 60 காயின்ஸ் ஆட் பண்ணிட்டாங்க. இதெல்லாமே நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணுற மூலமாக எடிட் your profile எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து ஒரு ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணிங்கன்னா 1 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கன்ஃபார்ம் தருவாங்க நண்பா பேமெண்ட். எல்லாருமே மஸ்ட் யூஸ் பண்ணி பாருங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, டெய்லியும் ஆப்ஷன்ஸ் இருக்கு நண்பா. எல்லாத்து மூலமாகவும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், ஓகேங்களா? மறக்காம யூஸ் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இன்வைட்டுக்கும் 6 6 ருபீஸ் தராங்க. இந்த இன்வைட்னுங்கிறத கிளிக் பண்ணிட்டு நண்பா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெஃபர் கோடு எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுற மூலம் இங்கே ஒன்ஸ் கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டாங்கன்னா போது, டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக 6 ரூபா கொடுத்துருவாங்க நண்பா, ஓகேங்களா? அதாவது வந்து 2000 காயின்ஸ் கொடுத்துருவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், செக்இன் டாஸ்க் அவரா, அதாவது வந்து அவர் வந்து செக்இன் பண்ணும், invite finish the check in task. அடுத்து you more, அதாவது 2000 coins when your invited friend finish check in. அதாவது செகண்ட் டே செக்இன் பண்ணால் 2000 காயின்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட் டே செக்இன், அதாவது வந்து check in task on the third day of installation. அதாவது வந்து அவங்க வந்து இன்ஸ்டால் பண்ணாங்கன்னா, ஓகேங்களா? அதாவது வந்து ஏதாச்சும் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணாங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் 2000 காயின்ஸ் இந்த மாதிரி டே 1, டே 2, டே 3ன்னு கிடச்சிட்டே இருக்கும், ஓகேங்களா? அது வந்து லெவல் இன்கம் மாதிரி நண்பா, ஓகேங்களா? இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்னு இருக்குது பாருங்க. இதில் யார் யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இங்கே தெரியும், ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூசர் வந்து நம்மளை பார்த்தீங்கன்னா வந்து இது பண்ணியிருக்கிறாரு. இது ஏற்கனவே நான் வந்து டெலிகிராம் சேனல் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன், ஆனால் வீடியோ அப்லோட் பண்ணல, ஓகேங்களா? இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ணிடலாம், நான் அப்லோட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி இன்வைட் பண்ணி ஏர்ன் பண்ணுறது ஈஸி நண்பா. மறக்காம எல்லாருமே இன்வைட் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? இன்வைட் அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக ஆட் பண்ணுறாங்க நண்பா, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இன்கம் ஹிஸ்ட்ரி பார்க்கலாமா? வாங்க பார்ப்போம். இன்கம் ஹிஸ்ட்ரியை கிளிக் பண்ணி பார்ப்போம், எவ்வளோதான் நான் இன்கம் எடுத்திருக்கிறேன், ஓகேங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க டெய்லி செக்இன் 16,350 காயின்ஸ். பார்த்தீங்கன்னா நான் வந்து இது பண்ணியிருக்கிற காயின் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? அதாவது வந்து காயின் கன்வெர்ட்லேருந்து அதாவது வந்து ருப்பீஸ்க்கு வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன், ஓகேங்களா? வாட்ச் வீடியோ நிறையா இது நான் இது பண்ணியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா நியூ யூசர் ஸ்பெஷல் மட்டும் 50 காயின்ஸ் கொடுப்பாங்க. அது டெய்லி ஓப்பன் ரிவார்டு 60, check in 90, நிறைய டைம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அதிக அதிக காயின்ஸ் கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இன்வைட் ரிவார்டு, அதாவது வந்து ஒருத்தர் வந்து இன்வைட் பண்ணது மூலமாக எனக்கு 12,000 காயின்ஸ் கிடச்சிருக்குது நண்பா. பார்த்துங்க நீங்களே, 12,000 12,000 காயின்ஸ் கிடச்சிருக்குது, ஓகேங்களா? ஓகேன்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்வைட் ஃப்ரெண்ட்ஸை கொடுத்தோம்னா வச்சுங்களா, இது இன்வைட் பண்ணுறது இதெல்லாமே உங்களுக்கு தெரியும், இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம், ஓகேங்களா? அந்த ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட் எல்லாமே நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க நண்பா. இது எல்லாம் எத்தனாவது ரேங்க்ல இருக்கிறீங்க எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அடுத்து செட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஏதாச்சும் இது பண்ணுறதுனா. அடுத்தது இந்த பார்த்தீங்கன்னா coin will be converted rupee tomorrow, அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மணியாக மாறிடும், அதாவது வந்து காசாக மாறிடும்னு அவங்களே சொல்லிட்டாங்க. நீங்களாம் மாற்றவல்ல தேவையில்ல நண்பா, அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்களே மாற்றிடுவோம் அப்படின்னு, ஓகேங்களா? 66 ரூபா என் வேலெட்டில் இருக்குது நண்பா. வித்ராவல் கொடுத்தோம்னா 300 ருபீஸ் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பேடிஎம் தான் வித்ரா பண்ண முடியும், ஓகேங்களா? அந்த பேடிஎம் நம்பரெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டு ஆட் பண்ணலாம், அல்லது இது பண்ணிட்டு ஆட் பண்ணலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஆட் பண்ணலாம், ஓகேங்களா? நீங்கள் எப்படி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து trying we money same time review the will longer some time please be maintain, இதெல்லாமே ஒரு டைம் வந்து ரீட் பண்ணி பார்த்துங்க, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா 300 எடுத்தால் தான் வித்ட்ரா பண்ண முடியும். ஆனால் இதில் ஒரே ஒரு சோகமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 60 ரூபா டேக்ஸ் பிடிப்பாங்க, பார்த்துங்க நீங்களே. அப்போனா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 300 ரூபா நம்ம வித்ட்ராவல் கொடுத்தோம்னா நம்மளுக்கு 240 ரூபா பார்த்தீங்கன்னா நம்ம வேட்டில் வந்து ஆட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? 240 ரூபாய்க்கு பக்கமாக வந்து ஆட் பண்ணுவோம், ஓகேங்களா? ஓகேன்பா, அடுத்த வெப்சைட் பற்றி பார்க்கலாம். இது வித்ட்ராவல் ப்ரூஃப் வந்து நான் உங்களுக்கு வந்து சர்வ் பண்ணுறேன், ஓகேங்களா? ஒவ்வொரு ரெஃபருக்கு 6 ரூபா தராங்கன்பா. ரெஃபர் பண்ணி ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். மறக்காம எல்லாருமே ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணுங்க, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் வேலை, ஓகேங்களா? அந்த ஸ்க்ராட்ச் வேலைங்கிறத பற்றி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக பேமெண்ட் தரதான் நண்பா, ஓகேங்களா? பேமெண்ட் எல்லாம் பக்கா தந்துருவாங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேங்களா? கொஞ்சம் வீடியோ அதிக நேரம் போயிருச்சு நண்பா. லாகின் பேஜெல்லாம் நீங்களே லாகின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதை வந்து ஈஸியாக லாகின் பண்ணிடலாம். உள்ளே வந்தோடனே உங்களோட இமெயில் ஐடி கேட்பாங்க, இமெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணிடுங்க. இந்த ஆப்போட லிங்க்கு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம ட்ரை பண்ணி பாருங்கப்பா. பேமெண்ட் இன்ஸ்டண்ட்டாக தரது. ஸ்பின் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்க்ராட்ச் கார்டு, சர்வே ஆஃபர், அடுத்து offers, lucky life, lucky draw எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க நண்பா, ஓகேங்களா? இதெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணதான் எல்லாமே ட்ரை பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் my team income வேறு இதில் இருக்குது நண்பா, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 லெவல் வரைக்கும் உங்களுக்கு டீம் இன்கம் இருக்குது. மறக்காம இந்த வெப்சைட், அதாவது இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணி பாருங்க.
அடுத்து இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ரெஃபர் கோடு எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. இதே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அவங்க ஒன்ஸ் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா போதும், உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்கள் வேலட்டில் வந்து காயின் ஷேர் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வித்ட்ரா பண்ணுறதுன்னு பார்க்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா my wallet நீங்கள் இருக்குது பாருங்க, அதை மட்டும் ஒன்ஸ் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ண இங்கே பார்த்தீங்கன்னா ரெடியம் காயின்ஸ் இருக்குது பாருங்க, அதை இப்போ டச் பண்ணிக்கணும்பா. நான் இது வரைக்கும் ஒன்று கூட ஏர்ன் பண்ணல, ஓகேங்களா? இப்போ ரெடியம்னு இருக்குது பாருங்க, அதை டச் பண்ணுங்க. டச் பண்ண நீங்கள் பார்த்தீங்கன்னா பேடிஎம் பப்ஜிக்கு பார்த்தீங்கன்னா யூசி இது பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஃபயர் பார்த்தீங்கன்னா டைமண்ட் மொபைல் லெஜெண்ட்ஸ், ஓகேங்களா? அது எதுன்னு தெரியல, ஓகேங்களா? அடுத்து பேடிஎம் பார்ப்போம், ஓகேங்களா? ஃப்ரீ ஃபயர் விளையாடுறவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு நண்பா, மறக்காம யூஸ் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? 5000 காயின்ஸ் பார்த்தீங்கன்னா 30 ரூபா தராங்க. அதே 10,000 காயின்ஸ் எடுத்தால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 70 ரூபா நண்பா. மறக்காம யூஸ் பண்ணி பாருங்க. பென் பண்ணலாம் இன்ஸ்டண்ட்டாக தருவாங்க, ஓகேங்களா? இப்போ ஃப்ரீ ஃபயரை பற்றி பார்த்துருவோம். ஃப்ரீ ஃபயர் பார்த்தீங்கன்னா 6000 காயின்ஸ் பார்த்தீங்கன்னா 40 ரூபா தராங்க. அதே 12,000 காயின்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 100 டைமண்ட்ஸ், ஓகேங்களா? 40 ரூபாய்னு சொல்லிட்டுமா 40 டைமண்ட்ஸ், ஓகேங்களா? ஓகேன்பா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 அப்ளிகேஷனை பற்றி பார்த்தோம். 6மே பக்காவாக பேமெண்ட் தரக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். மறக்காம எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்க. இந்த அதாவது இன்னைக்கு பார்த்த ஆப்போட லிங்க் எல்லாமே இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம யூஸ் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற கிளிக் பண்ணிருந்தா அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் இருக்கணும், ஓகேங்களா? இதை விட ஒரு பெஸ்ட்டாக ஒரு ஹை எண்ட் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டான வெப்சைட் மற்றும் ஒரு ஆப்புடன் உங்களை அடுத்த சந்திக்கிறேன். பாய் நண்பா, thank you நண்பா.